மிக சிறப்பாக நடந்துச்சு. என்ன வழக்கத்துக்கு மேலே கொஞ்சம் கூட்டம் வந்து அதிகமாக கூடிடுச்சு. எதிர்பார்த்ததோடு அதிக மக்கள் கூடிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு கொஞ்சம் தள்ளுமுள்ளு மாதிரி ஏற்பட்டுச்சு. ஆனால் இங்கே இருந்த நிர்வாகிகளும் மற்ற மற்ற இருந்த பாடிகார்டு எல்லாம் சேர்ந்து இதை அந்த தள்ளுமுள்ள அவங்களோட கட்டுக்கோப்புல கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு.
அவர் அந்த கெட்டப்லாம் எப்படி இருந்துச்சு தளபதி பார்க்க?
தளபதினாலே ஒரு க்ரஷ் பிரதர். அதில் என்ன சொல்கிறது, அவரை பார்க்கணுங்கிறது தான். நான் என்னுடைய ஊர் கும்பகோணம். கும்பகோணத்துலேருந்து காலையில் நான் நோன்பு வச்சுட்டு தளபதியை பார்க்கணுங்கிறதுக்காகவே இங்கே வந்தேன். வந்த இடத்துல நான் தளபதியை பார்க்க முடிஞ்சு. ரொம்ப சிறப்பாக இருந்தார் அவர். அதான் சொல்கிறேன்ல, அவருடைய தமிழ்நாடு முழுக்க தெரியக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேஸ். அவரை கண்டிப்பாக எல்லாருக்கும் அறியும். அவரை பார்க்கணுங்கிறது தான் இங்கே இருந்த எல்லாருடைய நோக்கமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் இறைவனுக்கு செலுத்த வேண்டிய, இறைவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் இங்கே சரியான முறையில் வழிகாட்டுதலோடு நிறைவேற்றுறோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
இல்லை, அவரும் நோன்பு இருந்தாருன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுதான் தலைவனுக்கான தகுதின்னு நாங்கள் நினைக்கிறோம். மற்ற மற்ற கட்சியில் இருந்துகிட்டு இருக்கவங்களாம் நோம்பு திறக்கிறங்கிற நிகழ்வில் வந்து கலந்துப்பாங்க. கலந்துக்கூடிய இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தொப்பியை போட்டு அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு பேரிச்சம்பழம் தண்ணியை குடிச்சிட்டு ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஃபோட்டோ கொடுத்துட்டு போகிற மாதிரியாக இல்லாத எங்கள் தளபதி சிறப்பாக இந்த நோம்போட ஒரு மூமினாக இருக்கக்கூடிய, ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையான விஷயத்தை உள தூய்மையோடு உளப்பூர்வமாக அது என்னவா இருக்குதுங்கிறத, மக்களுக்கு எப்படி இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அதை உணர்வுபூர்வமாக செஞ்சதில் மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அரசியல் தலைவராக மாறிட்டாரா தளபதி?
ஆல்ரெடி அவர் அரசியல் தலைவர் இப்போ இல்லைங்க, இன்றைக்கி நேரத்துலாம் இல்லை பிரதர்.
இல்லை
அவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அது அரசியல் தலைவர் ஆகிட்டார். அரசியல் தலைவராக வந்து மக்கள் இயக்கமாக செயல்பட்டுட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் காலப்போக்கில் வந்து அரசியல் கட்சியாக இப்போ உருவெடுத்து தமிழக மக்களோட முழு ஆதரவோடு 2026 கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்பாருங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
ப்ரோ, அதே மாதிரி இந்த கருணாசு, சரத்குமார் அவங்களாம் வந்து தளபதியை விமர்சனம் பண்ணுறாங்க, ரொம்ப தகாத வார்த்தையில பயன்படுத்தி பேசுகிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க விமர்சனம்லாம் வந்து பிரதர் முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். விமர்சனம் பண்ணுறதுக்குலாம் எங்களுக்கு பதில் சொல்கிறதுக்குலாம் எங்களுக்கு நேரம் கிடையாது. அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் வளர்ந்துக்கிட்டே போவோம். அவங்க விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பின்னாடி நாங்கள் போயிட்டு விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்களே நம்ம போயிட்டு இருந்தோம்னா அவங்க சொல்கிறதுக்கு தான் பதில் சொல்கிறது எங்களுக்கு நேரமே இருக்குமே ஒழிஞ்சு, நாங்கள் என்ன சொல்ல என்ன செய்ய வந்திருக்கோமோ அதை சொல்ல செய்ய நேரம் இல்லாமல் போயிடும். ஸோ விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். பண்ண பண்ண எங்கள் கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கும்.
இல்லை, கூட இருந்தவங்க படங்கள்லாம் நடித்தவங்க ஒன்றா, சரத்குமாராக இருக்கட்டும் கருணாஸாக இருக்கட்டும், அவங்களே
ஆமாம் ஆமாம், போன வாரிசு படத்தில் உலக சூப்பர் ஸ்டார்னு சொன்னார். எல்லாம் டப்பு தான் பிரதர். டப்பு வந்து ஒரு மனுஷனை மாற்றிடுது, அதுதான் மேட்ரு.
26 எப்படி இருக்கும் நீங்கள் ப்ரோ?
கண்டிப்பாக தளபதி ஒரு ஆட்சி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்குறீங்களா மக்களுடைய எவ்வளோ பெரிய பேர் ஆதரவு கிடச்சிருக்குன்ட்டு. இஸ்லாமிய பெருமக்கள் மட்டும்தான் வந்து நிற்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. என்னோட வந்து எல்லாருலேயுமே எல்லா அனைத்து சமூக சமுதாய மக்களும் வந்து கலந்துக்கிறாங்க.
இதுதான் வந்து மக்கள் கொடுக்கக்கூடிய மிக பேரு ஆதரவுங்கிறத நாங்கள் நம்புகிறோம் பிரதர்.
இந்த திமுக தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்களா தளபதிக்கு? அது
அவங்க கொடுக்கட்டும் பிரதர், அவங்க கொடுக்கட்டும். அவங்க கொடுக்கறதுக்கெல்லாம் நாங்களை உடக்கி எங்கேயோ அமுக்கி போயிட்டாங்களா? அவங்க கொடுக்கட்டும் பிரதர். அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க கொடுக்குறபடி அவங்க அவங்களுடைய மக்களை எங்களை அடக்கணும்னு நினைக்கிறாங்க. அடக்குன்னு நினைக்கும் போது தான் வீருண்டு விழுந்து வருகிறோம். இதுதான் நிதர்சனமாக இருக்குது.
பயப்படுறாங்களா?
பயம் அது வந்து அது அவங்களுக்கு தான் தெரியும் பிரதர். நம்ம அதை சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம ஆளு கிடையாது. அது இல்லாமல் நம்மளுடைய ஒரு பெரிய தலைவரோ பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ கிடையாது. நான் கும்பகோணம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாநகர பொருளாளர், அவ்வளோதான் தவிர்த்து அவங்க பயப்படுறாங்கன்னா அவங்களுடைய அச்சம் வந்து என் பார்வைக்கு ஆமாம், இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் ஆட்சியில் அவங்க சொல்லப்பட்டதெல்லாம் கருணாசு சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சரத்குமார் சொன்னீங்க, பாக்கியராஜ் சொன்னாங்க, TR Rajendran, இவங்கெல்லாம் வந்தப்போ சரியான எதிர்சக்திகள் இல்லை. இதுதான் நிதர்சனம். இன்றைக்கி அவங்கெல்லாம் ஆட்சியில் வந்து அவங்கெல்லாம் வந்து அரசியல் களத்தில் வரும்போது எம்ஜிஆர் மற்றும் அம்மையார் ஜெயலலிதா, மு கருணாநிதி போன்ற மாபெரும் சக்திகள் எதிர்த்தரப்பில் இருந்தாங்க. அதனால் கேப்டன் விஜயகாந்த் முதற்கொண்டும் தோய்வடைய வேண்டிய நிலைக்கு உள்ள தள்ளப்பட்டார். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், வெற்றிடங்கள் தான். தளபதி அவர் வந்து எப்படி சொல்கிறது, மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர், அவங்க வந்து அவங்க சரியான மக்களுக்கு ஏதோ செய்யணுங்கிற அடிப்படையில் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது முழுசாக அவங்களுக்கு திருப்தி அளிக்குதான்னு கேட்டால் இல்லை. இதுதான் நிதர்சனமாக இருக்குது.
சம்பளத்தையும் விட்டுட்டு வராரு. 200-300 ரூபா சம்பளம் வாங்குறாரு, அதை விட்டு வராரு.
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஏன்னா மக்களுக்கு வந்து அவங்களால சம்பாதிச்ச பணத்தை திரும்ப அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு.